உங்க மேல தப்பு இருக்கு. இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க.
ரெக்கார்ட் பண்றதெல்லாம் அலோவ் கிடையாது.
நாங்க பயம்லாம் ஒண்ணும் படுத்தல, சரிங்களா?
ஃபோன் போட்டோ எடுக்கிறது அலோவ் கிடையாது.
என்ன
ஆ
போட்டோ எடுக்காதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க சார்.
ஏன்
ஐயா
ஏன் போட்டோ நீங்க எப்படி எடுப்பீங்க? என்னதுக்கு நீங்க எடுக்கிறீங்க?
சார் உங்களை இது வந்து பிக் பஜார், இண்டிவிஜுவலே கிடையாது.
இங்க வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எதுக்கு போறீங்க? வாங்க, இப்படி வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
ஏன் பயந்து ஓடுறீங்க?
ஏன் போறீங்க? பயப்படாதீங்க சார், இங்க வாங்க. ஒண்ணும் பண்ண மாட்டோம் வாங்க. ஒண்ணும் பண்ண மாட்டோம் வாங்க.
அதான் ஒண்ணும் பண்ணல. வாங்க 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 வாங்க,
நீங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம் வாங்க. உங்க ப்ராடக்ட்ல இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. பில் அமௌண்ட்டுக்கும் நான் வாங்கியிருக்க 5 ப்ராடக்ட்டுமே டிஃபரன்ஸ் இருக்கு. பதில் சொல்லாம அந்த பக்கம் போறீங்க. நீங்களும் வந்து ஒரு லெட்டர் எழுதி கேட்டா வந்து தரமாட்டீங்க.
பேசுங்க. இப்ப பேசுங்க, ஏதாவது பேசுங்க.
ஸ்டோர் மேனேஜர் வர சொல்றேன்.
ரிசால்வ் பண்றது தான் நாங்க சொல்றோம், ஓகேங்களா?
என்ன ரிசால்வ் எங்களுக்கு நடந்த சார்?
இல்ல இல்ல, என்ன ரிசால்வ் பண்ணுவீங்க?
நீங்க ரிசால்வ் பண்ணுவீங்க சார்.
ஆமா மேடம்.
இப்ப நடந்ததுக்கு எங்களுக்கு இது கொடுங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொடுங்க.
என்ன
எங்க சைடுல
மேம், இதுக்கு வந்து லெட்டர் இது தர மாட்டோம் மேம். ரீஃபண்ட்னா ரீஃபண்ட். இதுக்கு இப்போ வந்து ரெக்டிஃபை தான் பண்ண போறோம் நாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் லெவல் வந்து நாங்க ரெக்டிஃபை பண்ணோம்
இல்ல, என்ன ரீஃபண்ட் பண்ண போறீங்க? நாங்க பார்த்தோம் இந்த மாதிரி வந்து பிக் பஜார்ல நாங்க ஒருத்தர் தான் வந்து ப்ராடக்ட் வாங்குறோமா? இன்னைக்கு வந்து எவ்வளவு கஸ்டமர் வந்திருப்பாங்க? 2000 3000 கஸ்டமர் வந்திருப்பாங்க. அவங்களும் என்ன பதில் சொல்லுவீங்க? அவங்கள ப்ராடக்ட்லாம் யாரு அவங்க செக் பண்ணிட்டு வருவாங்களா?
ஒரு ப்ராடக்ட் இல்ல, 5 ப்ராடக்ட் உங்க கண்ணு முன்னாடியே இருக்கு. நாங்க சும்மா வந்து சொல்லல எதுவுமே.
மேம். நீங்க சொன்னது எங்களுக்கு புரியுது மேடம். நாங்க அதனால தான் நாங்க ரிசால்வ் பண்ணி தான் தரோன்றோம் நாங்க.
அப்புறம் என்ன எங்களுக்கு லெட்டர்ல எழுதி கொடுங்க சார். எங்க சைடுல இந்த மாதிரி நடந்துச்சு, நாங்க ரிசால்வ் பண்ணிட்டோம்னு எழுதி கொடுங்க.
என்ன?
இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கும் பில்லுக்கும் எம்ஆர்பிக்கும் மிஸ்மேட்ச் ஆச்சு, we have rectified it அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுங்க. பில் நாங்களும் வந்து ஓகே, நாங்க வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க, நாங்க சைன் கூட பண்ணி கொடுக்கணும் திரும்பி. Will do that. இல்ல.